இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றேன்.
இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இன்று மே பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்று திருச்சபையானது நம் அனைவரையும் பெந்தகோஸ்தே பெருவிழாவை கொண்டாட நம்மை அன்போடு அழைக்கிறது. நலம் இல்லத்திலிருந்து நாங்களும் உங்களோடு சேர்ந்து இந்த பகிரின் வழியாக உங்கள் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கி ஆவியின் கொடைகளை பெற்று நீங்கள் கொண்டாட வாழ உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களோடு நாங்கள் பயணிக்கிறோம். இன்றைய வாசகங்கள் அனைத்துமே தூய ஆவியாரை மையப்படுத்தி அவருடைய செயல்பாடுகள், அவருடைய கனிகளை பற்றி மிக தெளிவாக எடுத்துரைக்கிறது. பிரியமானவர்களே, முதல் வாசகத்தில் தெளிவாக கேட்கிறோம். சீடர்கள் கூடி ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். பேரிரைச்சல் உண்டாகிறது. பிளவுபட்டு நாவு வந்து அவர்கள் மேல் தங்குகிறது. அவர்கள் தூய ஆவியை பெற்றுக் கொள்கிறார்கள். அது மட்டுமல்ல, பேச ஆரம்பிக்கிறார்கள். வெவ்வேறு மொழிகளில் பேச ஆரம்பிக்கிறார்கள். கேட்க வந்த அனைவரும் அவர் அவர்களின் மொழிகளில் கேட்டு புரிந்து கொண்டு உள்வாங்கிக் கொண்டு ஆர்ப்பரிக்கிறார்கள். ஆவியானவர் அவர்களை அன்று உறுதிப்படுத்தினார். அன்பர்களே, ஆவியானவர் உறுதிப்படுத்துகின்ற அந்த வல்லமையை கொடுத்து அவர்களை புதிய படைப்பாக மாற்றி அந்த புதிய சின்ன சிந்தனைகளையும் எண்ணங்களையும் கருத்துக்களையும் பரிமாறிக்கொண்டு அவர்களை உற்சாகப்படுத்துகிறார், ஊக்கமளிக்கிறார். அன்பர்களே, என்னுடைய சிந்தனையில் ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைய பெருவிழாவின் ஆதாரத்தை நான் பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறேன். விடுதலை பயணத்தில் ஆறாம் அதிகாரத்தில் ஏழாவது வசனத்தில் கடவுள் இவ்வாறு சொல்கிறார்: நான் உங்களை என் மக்களாக ஏற்றுக்கொள்கிறேன், நீங்கள் என் மக்களாக இருப்பீர்கள் என்ற ஒரு உறுதியை ஆண்டவர் அன்று உறுதி கொடுத்தார். இன்னும் சற்று கூடுதலாக அழுத்தமாகவே கடவுள் அன்று மக்களை உறுதிப்படுத்துகிறார். எசேக்கியா ஆகமத்தில் இறைவாக்கினர் எசேக்கியேலுக்கு இறைவார்த்தை இவ்வாறு சொல்கிறது: நான் என் மக்களை தேர்ந்தெடுக்கிறேன், அவர்களுக்கு நான் கடவுளாக இருப்பேன், அவர்கள் என் மக்களாக இருப்பார்கள். அது மட்டுமல்ல, அவர்களோடு நல்லுறவு உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொள்வேன். இந்த நல்லுறவு உடன்படிக்கை என்றென்றும் நிலைத்திருக்கும். அது மட்டுமல்ல, என் தூயகத்தை அவர் நடுவில் நான் வைப்பேன். அந்த தூயகத்தம் என்றென்றும் அவர்களோடு இருக்கும்.
புரிஞ்சுங்களா? இதுதான் இன்று பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அன்று தூயகத்தை தம்முள் ஏற்படுத்திய கடவுள் மக்களின் மையத்தில் வைத்தார். ஏதோ ஒரு வல்லமை பொருந்திய சக்தியானது அவர்களின் மையமாக இருந்தது, அவர்கள் சிந்தனையை தூண்டியது, வாழ்க்கையை நெறிப்படுத்தியது என்பதை நான் பார்க்கிறேன். நீங்களும் பார்ப்பீர்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இதுதாங்க இந்த பெந்தகோஸ்த பெருவிழாவின் தொடக்கமாக நான் கருதுகிறேன். ஆக பெந்தகோஸ்து பெருவிழாவில் தூய ஆவியானவர் அவருடைய தூயகமானது மக்கள் மனதிலும் இல்லத்திலும் நடுவிலும் இடம் கொள்கிறது, பெரிய முக்கியமான பங்கு வகிக்கிறது, அவர்களை உண்மை பாதைக்கு வழிநடத்துகிறது, அவர்களை சான்று பகர வைக்கிறது. நற்செய்தி சொல்வது போல நீங்கள் சான்று பகர்வீர்கள், நீங்கள் சான்றாய் இருப்பீர்கள். தூய ஆவியானவர் உங்களை உண்மையை நோக்கி வழிநடத்துவார். ஏனென்றால் அவர் ஒரு துணையாளர். நமக்கு ஏன் துணையாளர் வேண்டும்? சற்று நினைத்து பாருங்கள். நாம் பலவீனமானவர்கள், சக்தியற்றவர்கள், தெளிவில்லாதவர்கள். நம்முடைய அவ்வப்பொழுது வாழ்க்கை சிதறிக் கொண்டிருக்கிறது. எனவே நம்மால் உண்மையை நோக்கி செல்ல முடியாது என்பதை புரிந்து கொண்ட இயேசு என்ன சொல்றாரு? நான் உங்களுக்கு என் துணையாளரை அனுப்பி வைப்பேன், அவர் உங்களை உறுதிப்படுத்துவார், அவர் உங்களோடு பேசுவார், உங்களை நெறிப்படுத்துவார், உங்களை உண்மைக்கு அழைத்து செல்வார். சரிங்களா? அப்ப உண்மைக்கு அழைத்து சொல்வார் செல்வார்னு கேட்டா அப்ப இன்னொரு அர்த்தமும் புரிந்திருக்கிறது. என்ன அர்த்தம்? அங்கு இருள் இருக்கிறது. அப்ப இருள் இருக்கிற பொழுது அதனுடைய சூழல் எப்படி இருக்கும்? அதனுடைய தன்மை எப்படி இருக்கும்? அங்கு பயம் இருக்கும், அச்சம் இருக்கும், தெளிவு இருக்காது, தடுமாற்றம் இருக்கும், மக்கள் ஒருவர் நம்ப மாட்டார்கள், பிளவுகள் இருக்கும், வேறுபாடுகள் இருக்கும். இப்படி அடுக்கிக் கொண்டே செல்லலாம். அது மட்டுமல்ல, இருளில் வாழுகின்ற வாழ்க்கை வெட்கத்தையும் மன உளைச்சலையும் குற்ற உணர்ச்சியையும் ஏற்படுத்தும். புரியுதுங்களா? அப்ப தூய ஆவியானவர் துணையாளர் வந்து நம்ம இப்படிப்பட்ட பாழ்படுத்துகிற நிலையில் இருந்து நம்மை தூக்கி எடுத்து உண்மைக்கு அழைத்து செல்வார். அப்ப உண்மையான வாழ்வு எப்படி இருக்கும்? அதையும் தூய பவுலுடையார் இரண்டாம் வாசகத்தில் தெளிவாக விளக்கி காண்பிக்கிறார். என்ன காண்பிக்கிறார்? இரு வேறு வித்தியாசங்களை காண்பிக்கிறார். ஒன்று ஊனியல்பு, ஆவியின் செயல்பாடுகள். ஊனியல்புகள் நமக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும், நம்மை இருள் வாழ்வுக்கு அழைத்து செல்லும், பிளவுகளை ஏற்படுத்தும், நம்மை மனிதராக வாழ வைக்காது, நம்மை பல நேரங்களில் மிருகமாகவே வாழ வைக்கும், பிறரை அழிக்கும் தீய சிந்தனைகளை உருவாக்கி கொண்டே இருக்கும். இதான் ஊனியல்பின் செயல்பாடுகள்.
ஆனால் தூய ஆவியானவர் அப்படி அல்ல. நம்மை ஒளிக்கு அழைத்து செல்வார். நாம் கடவுளின் மக்களாக இருப்போம். கடவுள் நமக்கு ஆண்டவராக இருப்பார். நம்மை தை கைதூக்கி விடுவார், நம்மை நடத்தி செல்வார், நம்மை நெறி தவறி விழாமல் நம்மை பாதுகாத்து கரம் பிடித்து நடத்துவார். உண்மையுடைய வாழ்க்கை. அப்ப இப்படி பேசும் பொழுது ஊனியல்பு தூய ஆவியாருடைய செயல்பாடுகள். இந்த இன்றைக்கு விழாவானது நம்மையெல்லாம், திருமுழுக்கு பெற்ற நம்மையெல்லாம் அன்று சீடர்கள் மேல் விழுந்த அந்த ஆவியை போல உங்கள் உள்ளங்களிலும் நம் உள்ளங்களிலும் நம் வீடுகளிலும் நம் திருச்சபையிலும் தூய ஆவியானவர் ஊடுருவிக் கொண்டே இருக்கிறார். நம்முடைய சிந்தனைகளை சீர்தூக்கி பார்க்கிறார், நம்முடைய எண்ணங்களை சீர்தூக்கி பார்க்கிறார், இவற்றை சுத்தப்படுத்துகிறார். சுத்தப்படுத்தி நல்ல உறவுக்கு அவர் அடிகோடுகிறார், வழிவகுக்கிறார், வடிவமைக்கிறார். எனவே இப்படி தூய ஆவியை பெற்ற மக்கள் எப்படி வாழ்வார்கள்? அவருடைய கனிகள் என்ன? அதுதான் தூய பவுலடியார் கலாத்தியருக்கு திருமுகத்துல இரண்டாவது வாசகம் மிக தெளிவாக சொல்கிறார். என்ன சொல்றாரு? எங்கு தூய ஆவி இருக்கிறதோ அங்கு ஆவியின் கனிகள் செயல்படும், கனிகள் திளைத்திருக்கும், அவைகளை பெறுகின்றவர்கள் நலமாக இருப்பார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள், பிறரோடு பகிர்ந்து கொள்வார்கள். அப்ப தூய ஆவின் கனிகள் என்னென்ன? படிச்சு ஞாபகத்து இருக்குங்களா? மறைக்கல்வியில வருஷத்துக்கு முன்னாடி இருக்காங்களா? ஞாபகப்படுத்துறேன். அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, பொறுமை, பரிவு, நன்னயம், தன்னடக்கம், கனிவு, இரக்கம். இந்த கொடைகளை பெற்ற மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஏனென்றால் கடவுளின் உடன்படிக்கையில் வாழுகிற மக்கள். அந்த உடன்படிக்கை நிரந்தரமானது என்று கடவுளே சொல்லியிருக்கிறார். நாம் அதனை உதறி தள்ளிவிட்டு செல்ல முடியாது. ஏனென்றால் கடவுளின் மந்தையில் நாம் இருக்கிறோம், அவருடைய அரவணைப்பில் நாம் இருக்கிறோம். அதான் பெருவிழா இன்றைக்கு. இந்த பெருவிழா உங்கள் ஒவ்வொருவரையும் என்னையும் சேர்த்து சொல்கிறேன், நம்மை உறுதிப்படுத்தட்டும். ஆவியானவர் உறுதிப்படுத்தி வல்லமை பொங்கிய மக்களாக, வல்லமை பெற்ற மக்களாக, உண்மைக்கு சான்று பகர்ந்த மக்களாக, உறவின் மக்களாக வாழ இன்றைய பெருவிழா தூய ஆவியானவர் உடன்படிக்கை நம்மை அழைக்கிறது. ஜெயிப்போமா அன்பர்களே? நம்மையே ஆண்டவருக்கு சமர்ப்பிப்போம். எல்லாம் வல்ல தந்தையே, உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆராதிக்கிறோம், உம்மை பணிந்து வணங்குகிறோம்.
நீர் கொடைக்கு மேல் கொடை கொடுத்து எங்களை எல்லாம் ஆசீர்வதிக்கிறீர். இன்று சிறப்பாக இந்த இறைவார்த்தை கேட்டு உம்மோடு மீண்டும் இணைந்து கொள்வதற்கும் உள்ளார்ந்த தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வதற்கும் எங்களை நீர் ஆசீர்வதிக்கிறீர். ஆண்டவரே, அன்று பழைய ஏற்பாட்டில் சொன்னது போல நீங்கள் எங்களுடைய கடவுள், நாங்கள் உம்முடைய மக்கள். அது மட்டுமல்ல, எங்களுக்குள் உடன்படிக்கை ஏற்படுத்தி அதை நீர் ஆசீர்வதித்து எங்களை நடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறீர். ஆண்டவரே, இன்று எங்களுக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறீர். எங்களுடைய ஊனியல்பின் தாக்கத்தை புரிந்து கொண்டு அதன் விளைவுகளை புரிந்து கொண்டு நாங்கள் எங்களால் வாழ முடியாது, நாங்கள் நிலைகுலைந்து போவோம், தடுமாறி விடுவோம், தரிகெட்டு போய்விடுவோம். ஆண்டவரே, நீர் வேண்டும், உம் ஆவியாரின் துணை வேண்டும். உம் ஆவியாரின் துணை இருந்தால் எங்களால் நன்றாக சிந்திக்க முடியும், நல்ல எண்ணங்களை உருவாக்க முடியும், உம்மோடு கைகோர்த்து நடக்க முடியும். அதுவும் உண்மை பாதைக்கு எங்களை வழிநடத்தி செல்வீர். அதுபோல தூய ஆவியார் கொடுக்கின்ற கனிகளையெல்லாம் நிரம்ப பெற்று நாங்களும் எங்கள் குடும்பத்தாரும் மகிழ்ச்சியோடும் மன அமைதியோடும் தன்னடக்கத்தோடும் உம்மை புகழ்ந்து கொண்டே வாழக்கூடிய, பிறரை வாழ வைக்கக்கூடிய தாராள மனத்தையும் தந்து எங்களையெல்லாம் நிறைவாக ஆசீர்வதியும் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். உமது கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமேன், ஆமேன்.
இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றே.